பிரியமானவர்களே, இன்று உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை, ஒரு நல்ல நன்மையை பெற்றுக்கொள்ளும்படி வரவேற்கிறேன். ஆண்டவர்கிட்ட அதை ரெண்டு கொரிந்தியர் ஐந்து ஆறில் பெறப்போகிறோம். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம் என்று அந்த வசனம் சொல்கிறது. ஆம், விசுவாசித்து நடக்கும்படி ஆண்டவர் நம்மை இன்று முதல் நடத்த போகிறார். அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை கொடுக்க போறார். எங்க பாட்டிமா மிஸ்ஸஸ் ஸ்டெல்லா dhinakaran அவர்களும் இதே ஆவிக்குரிய விசுவாசத்தின் நடைய தான் அவங்க வாழ்க்கை முழுவதும் அந்த பாதையில நடந்தாங்க, அந்த வழியில நடந்தாங்க. இன்று அவங்க ரட்சிக்கப்பட்ட அந்த நாள், ஆண்டவர் அழைத்த நாள். ஸோ இந்த நாள் முதல் ஆண்டவர் எவ்வளோ பெரிய கிரியைகளை அவர்கள் மூலம் செய்து எத்தனையோ பேரை அவர்கள் விசுவாசம் வைத்தும், பெண்கள் விசேஷமாக அவங்க விசுவாசத்தை அவர்கள் கட்டியிருக்கிறாங்க. அதே கிருபை நமக்கும் ஆண்டவர் கொடுக்கிறார். விசுவாசத்துல என் பின்னாடி நடந்து வரும்படி கண்களை திறக்க போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு மூவியில் ஒரு ஃபைட்டர், அவர் இன்னும் அதிகமாக, இன்னும் பெட்டராக, ஃபாஸ்ட்டாக சண்டை போடணும் அப்படின்னு சொல்லி கண்ணை கட்டிட்டு மற்ற காதில் கேட்கும் சத்தம், இன்னும் அசைவு ஏற்படும் அந்த உணர்வு, அதை வச்சே அவர் இன்னும் ஃபாஸ்ட்டாக சண்டை போடணுன்ட்டு கண்ணை கட்டிட்டு அவர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தார். அந்த மாதிரி தான் நம்மளும் கண்ணை மூடிட்டு நம்ம ஆவிக்குரிய விசுவாச கண்கள் பார்த்து நம்ம இன்று முதல் வாழப்போகிறோம், மற்றவர்களை போல் இல்லாமல். ஏன் கண் என்ன பார்க்குது இந்த உலகத்தில்? ஒன்று யோவான் ரெண்டு பதினாறின் படி அதை தான் நம்ம பார்த்து கண்கள் அதை விரும்பி நம்ம திசை திருப்பப்படும்படி நம்மை திருப்புகிறது. அதே போல் நம்ம உலக பாதைகள் நம்ம முடியுமா, அதில் செல்ல முடியுமா, அதில் ஜெயிக்க முடியுமா என்று சொல்லி நம் கண்கள் பயப்படத்தக்கதாக நம்மை பார்க்க செய்கிறது. மற்றவங்களை பார்த்துட்டு அவங்க வெல்றதை பார்த்து பயந்து, இல்லை அவங்க பயங்கரமாக செஞ்சால் நம்மால் அது செய்ய முடியுமா என்றெல்லாம் சொல்லி நம் பார்வை பயப்பட வைக்குது. ஆனால் அதுக்கு பதிலாக ஆண்டவர் விசுவாச கண்களை தருவதன் மூலமாக நம்ம எப்பவும் விசுவாச கண்கள் ஆண்டவருடைய அழகை அதையே தரிசிக்கும்படி செய்கிறது. அழகானவரையே ரசித்து வாழும்படி, அதே இனிமையில நம்ம வாழும்படி செய்து, அதே போல ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிற பாதையே, நமக்கு கொடுத்த அந்த வாக்க ஆண்டவர் எப்பொழுதும் நம் மனதில் வைத்து விசுவாசத்தை அதில் ஸ்திரப்படும்படி செய்கிறது. ஸோ நம்ம அசையவே மாட்டோம். ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரு பாதை, ஒரு முடிவு எது என்று சொல்லி நம்ம அதில் ஸ்திரமாக இருப்போம். நோவா அதனால தான் மனம் தளராம ஒரு பெரிய படகை அவர் கட்டி வரப்போகிற காரியத்தை அவர் அறிந்ததினால், ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட காரியத்தில் நின்றதினால் விசுவாசமாக கட்டினார். யாரும் ஏளனம் பண்ணாலும் அந்த பாதையில் அவர் சென்றார். கடைசியில ஆண்டவர் சொன்னபடிதான் நடந்துச்சு. அதே போல காலேப் அவர் கானானியர்களுக்கு எதிராக சண்டை போடும்பொழுது அவர்கள் பயங்கரமானவர்களா இருந்தாலும் அவர் பயப்படல. ஏன்னா அவர் கண்கள் எப்பொழுதும் விசுவாச கண்களாக ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடம் பற்றி கொள்வோம் என்று சொல்லி அவர் விசுவாசித்திருந்தார். அந்த விசுவாசத்தின் வழி அதுல தான் நம்ம நடக்க போகிறோம். அப்படிப்பட்ட இருதயத்தை வைத்து, கண்கள் பார்வையை வைத்து நம்ம நடக்க போகிறோம் பிரியமானவர்களே. அது நம்மை ஸ்திரமாய் நடக்கும்படி செய்யும். பயப்படாம ஆண்டவர் இனிமையை ரசித்து அவரை விசுவாசித்து வாழ கடைசியில் ஆண்டவர் வைத்திருக்கிற நற்காரியங்களை பெறும்படி செய்யும். அதற்கு நம்ம ஜெபம் பண்ணி ஒப்பு கொடுப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நேரத்தில் எங்களுக்கு மனுஷீக இந்த கண்கள் பார்க்கும் ஆண்டவரே, எல்லா ஜீவனத்தின் கண்களின் இச்சைகளை ஆண்டவரே தயவாக மறைத்து உம்முடைய விசுவாச கண்களை எங்களுக்கு தாரும். அது விசுவாசத்திலே நீர் வைத்திருக்கிற அருமையான காரியங்களை பார்க்க செய்யும் சுவாமி. உம்முடைய அழகை எங்களுக்கு காண்பியும். உம்மையே பார்த்து நாங்கள் நடக்க, நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற அருமையான காரியங்களை பார்த்து நீர் ப்ராமிஸ் பண்ண ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் எனக்கு நிறைவேற்றி தருவார் என்று சொல்லி பெற்றுக்கொள்ள விசுவாச கண்களினால் பார்க்க செய்யும் சுவாமி. எங்களுக்கு வைத்திருக்கிற வழிகளை பார்க்க செய்யும். அதிலே நாங்கள் விசுவாசமாய் நிற்க நீர் செய்யும் சுவாமி. ஆண்டவரே, நீர் சொன்ன தீர்க்க தரிசனங்களில் நிற்க செய்யும். அப்படியே ஆண்டவர் செய்வார் என்று வசனங்களை வாசித்து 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 ஆண்டவரே அதிலே நிற்க செய்யும் சுவாமி. அப்படிப்பட்ட விசுவாச நடையை எங்களுக்கு தாரும் அப்பா. அதிலே ஸ்திரமாய் வாழ்க்கையை கட்டி அழகாய் ஸ்தாபியும். இந்த பெரிய காரியங்களை நிறைவேற்றும் இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you my friends. தொடர்ந்து விசுவாச நடையில் நடங்க.